இன்றைய ராசி பலன்கள். இன்று டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திங்கட்கிழமை. மேச ராசிக்கான ராசி பலன்கள். உடல் நலனுக்காக குறிப்பாக மனம் உறுதி பெற தியானமும் யோகாவும் செய்ய தொடங்குங்கள். இன்று வெறுமனே உட்கார்ந்திருக்காமல் உங்கள் வருமான சக்தியை மேம்படுத்தக்கூடிய ஏதாவது வேலையில் ஏன் ஈடுபடக்கூடாது? வீட்டு வாழ்க்கை அமைதியாகவும் வணங்கத்தக்கதாகவும் இருக்கும். இன்று வேலையில் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். துறையில் நல்ல முடிவுகளை பெற நீங்கள் உங்கள் வேலை செய்யும் முறையை பார்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் முதலாளியின் பார்வையில் எதிர்மறையான பிம்பமாக மாறலாம். உங்கள் மனதை கட்டுப்பாடாக வைத்துக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் பலமுறை உங்கள் மனதில் நினைத்து உங்கள் விலை மதிப்பற்ற நேரத்தை வீணாக்க வாய்ப்புள்ளது. என்று நீங்கள் அவ்வாறு ஏதேனும் செய்ய நேரிடலாம். ஆச்சரியங்கள் நிரம்பியதே வாழ்க்கை. ஆனால் இன்று உங்கள் துணை கொடுக்க போகும் சர்ப்ரைஸில் நீங்கள் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போய்விடுவீர்கள். பரிகாரம்: உங்கள் வேலை அல்லது வியாபாரத்தை மேம்படுத்த இளஞ்சிவப்பு கண்ணாடி பாட்டில் தண்ணீரை நிரப்பி சூரிய கதிர்களில் வைக்கவும். பின்னர் அந்த நீரை குளியல் நீரில் கலந்து குளிக்க வேண்டும். ரிஷபராசி. வாழ்க்கையை அனுபவிக்க உங்கள் ஆர்வத்தை சோதியுங்கள். உங்கள் மனம் போனும் மனம் போக்கை மேம்படுத்த வாழும் கலையை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் கற்றுக் கொடுக்கும் யோகா முறையின் உதவியை உதவியை நாடுங்கள். பணம் தொடர்பான விஷயத்தில் உங்கள் மனைவியுடன் இன்று நீங்கள் சண்டையிடலாம். இருப்பினும் உங்கள் அமைதியான தன்மையுடன் நீங்கள் எல்லாவற்றையும் சரி செய்வீர்கள். உங்கள் வீட்டுச் சூழ்நிலையில் மாற்றங்களை செய்வதற்கு முன்பு மற்ற எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா என்பதை உறுதி செய்யுங்கள். மூன்றாம் நபரின் தலையீட்டால் உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் இடையில் உரசல் ஏற்படும். வேலையிடத்திலும் வீட்டில் வீட்டிலும் அழுத்தம் இருந்தால் சட்டென கோபம் வரும். உங்கள் காதலருக்கு நேரம் கொடுக்க முயற்சிப்பீர்கள். ஆனால் சில முக்கியமான வேலைகளின் வருகையால் நீங்கள் அவர்களுக்கு நேரம் கொடுக்க முடியாது. உங்கள் துணையின் மூட் இன்று சரியில்லாததால் நீங்கள் சலிப்படையக்கூடும். பரிகாரம்: அரச மரத்தை கும் குங்குமப்பூவுடன் இணைத்து மஞ்சள் நூலால் கட்டினால் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும். மிதுன ராசி. உங்கள் அழகான தோற்றம் பிறருடைய கவனத்தை ஈர்க்கும். புதிய பண ஒப்பந்தம் இறுதியாகும். புதிதாக பணம் தேடி வரும். வீட்டில் இணக்கத்தை ஏற்படுத்த நெருக்கமான ஒத்துழைப்பாக செயல்படுங்கள். யதார்த்தத்தை பார்க்கும்போது காதலரை மறக்க வேண்டாம். காலம் பொன் போன்றது என்பதை நீங்கள் நம்பினால் அதிகபட்ச உயரமான இலக்கை எட்டுவதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும். ஒரு பூங்காவில் நடந்து செல்லும் போது கடந்த காலத்தில் உங்களுடன் கருத்து வேறுபாடு கொண்டிருந்த ஒருவரை இன்று நீங்கள் சந்திக்கலாம். ஒரு வீட்டில் வாழ்வது மட்டுமே திருமண பந்தமல்ல. ஒருவருடன் ஒருவர் போதுமான நேரத்தை செலவிட வேண்டும். பரிகாரம்: பார்வையற்றவருக்கு உதவுவது காதல் வாழ்க்கையை மேம்படுத்தும்.
கடகராசி. உற்சாகம் தரும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு ரிலாக்ஸ் செய்து கொள்வீர்கள். இன்று வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று உங்கள் வணிகத்துக்கு புதிய உயரங்கள் நீங்கள் எட்டக்கூடும். தாத்தா பாட்டிகளின் உணர்வுகளை காயப்படுத்தும் என்பதால் நாவை கட்டுப்படுத்துங்கள். உளறி கொட்டுவதை விட அமைதியாக இருப்பது நல்லது. பொறுப்பான செயல்கள் மூலம் வாழ்வுக்கு அர்த்தம் ஏற்படுத்த முடியும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் அக்கறை காட்டுவதை அவர்கள் உணரட்டும். இன்று வேலையில் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இன்று ஆபீஸில் அனைவரும் உங்களிடம் இணக்கமாக அன்பாகவும் நடந்து கொள்வார்கள். இன்று வானிலையின் மனநிலை நீங்கள் படுக்கையில் இருந்து எழுந்திருக்க முடியாத அளவுக்கு இருக்கும். படுக்கையில் இருந்து எழுந்த பிறகு உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்காதீர்கள் நீங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஆச்சரியங்கள் நிரம்பியதே வாழ்க்கை. ஆனால் இன்று உங்கள் துணை கொடுக்கப் போகும் சர்ப்ரைஸில் நீங்கள் மகிழ்ச்சியில் திக்கி முக்காடி போவீர்கள். பரிகாரம்: விநாயகர் அல்லது விஷ்ணுவின் கோயிலில் வெண்கல தூப விளக்கு நன்கொடையாக வழங்குவது குடும்ப வாழ்க்கை மேம்படுத்தும். சிம்மராசி. புன்னகைத்திடுங்கள், அதுதான் உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் மருந்து. வெளிநாடுகளின் உறவு வைத்திருக்கும் வர்த்தகர்கள் இன்று பணத்தை இழக்க வாய்ப்புள்ளது. எனவே இன்று கவனமாக சிந்தியுங்கள். வீட்டு வேலைகளில் ஈடுபடு ஈடுபாடு காட்டுங்கள். அதே நேரத்தில் தொடர்ந்து வேகமாக செயல்படவும். உடலுக்கு ரிஸ் ரீசார்ஜ் செய்யவும் பொழுது பொழுதுபோக்கு விஷயங்களை சிறிது நேரத்தை செலவிடுங்கள். உண்மையான காதலர் கிடைக்காமல் இருப்பதால் உங்களுக்கு ரொமான்ஸுக்கு மிக நல்ல நாள் அல்ல. இன்று நீங்கள் கலந்து கொள்ளும் சொற்பொழிவுகள் மற்றும் செமினார்கள் வளர்ச்சிக்கு புதிய ஐடியாக்களை தரும். இன்று வீட்டில் எந்த விருந்து விருந்து காரணமாக உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்க முடியும். நீங்கள் நினைத்தது போல இன்று நடக்காது. ஆனால் இறுதியாக உங்கள் துணையுடன் அழகான பொழுதை கழிப்பீர்கள். பரிகாரம்: வெள்ளை கருப்பு காலணி அணிவது பொருளாதார நிலைமையை மேம்படுத்தும். கன்னிராசி. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை மனதில் கொள்ளுங்கள். உங்கள் அன்பு மற்றும் நெருக்கம் தேவைப்படும் குழந்தைகள் அதிக நேரத்தை பெறுவர். உங்கள் உறவினர்கள் உங்கள் கனவுகளை ஊக்குவிப்பர். என்று உங்கள் வாழ்க்கை துணைக்கு முன்னதாக நீங்கள் செய்துள்ள செய்து வந்துள்ள வாக்குறுதி காரணமாக சில சண்டைகள் ஏற்படலாம். வேலைக்குள் மன உளைச்சல் உங்களை ஆட்கொள்ள கூடும். வீண் விரயத்தை குறைத்து வேலை நேரத்தை அதிகரிக்க வேண்டும். நீங்கள் செயல்படும் தொழில் முன்னேற்றத்திற்கு இன்றைய நாள் சிறப்பாக அமையும். வீடமைப்பு அல்லது ஏதேனும் சட்டபூர்வ சேவைகளால் இன்று உங்களால் பொன்னான நேரம் வீணாகும். இன்று உங்கள் துணையுடன் நல்ல நேரத்தை செலவழிக்க மிகவும் குறைவான வாய்ப்பு உண்டாகலாம். பரிகாரம்: தினசரி பாதாள கங்கை அல்லது கலவை நீரை ஈர்க்கும் பண்புடைய பச்சை நிற துணியால் துடைப்பது உங்கள் ஆரோக்கியத்தை கூடுதலாக மேம்படுத்தும். துலாம் ராசி.
உங்கள் ஆரோக்கியத்தின் மேம்பாட்டுக்கு நீண்ட நடைபயிற்சி மற்றும் யோகா உதவும். இன்று பண ரீதியாகவும் நீங்கள் பல சிறந்த வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் சிலர் உங்கள் வாழ்க்கையை தேவையில்லாத குழப்பங்களை உருவாக்கலாம். உங்கள் கணவன் அல்லது மனைவியுடன் நேரத்தை செலவிடுவதற்கு விரும்பக்கூடிய நாள். அதிக வேலை அழுத்தம் காரணமாக இன்று உங்கள் ஆற்றல் குறையும். அலுவலகத்தில் உங்கள் திட்டங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளை பற்றி கூடுதல் தகவல்களை வெளிப்படுத்துவதை தவிர்க்கவும். இன்று நீங்கள் பல தவறான முடிவுகளை எடுக்கும் வாய்ப்பு உள்ளது. நீங்கள் அனைவரிடமும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முயற்சிக்க வேண்டும். பரிகாரம்: உங்கள் கனவுகள் சாத்தியமாக விரைவில் நடைபெற காலை ஏறுவது போட்டிகளை பார்வையிடுங்கள். விருச்சிக ராசி. உங்கள் உடல் ஆரோக்கியம் குறித்த கவனம் தேவை. தனி முயற்சிகள் சிறந்த முடிவுகளை தரும். திடீர் வருமானம் உங்களது செலவுகளை ஓரளவு குறைக்கும். உங்கள் அன்புக்குரியவர் இன்றைய தினத்தில் உங்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளது. இன்று உங்கள் கைவசம் உள்ள அனைத்து வேலைகளையும் முடிப்பதற்கு உங்களை தகுதியாக மாற்றவும் புதிய பார்வைகளுடன் சந்திக்க வாய்ப்புள்ளது. இன்று உங்கள் மகிழ்ச்சியான தருணத்தில் இழுத்துச் செல்ல முயற்சி செய்யுங்கள். சில நேரங்களில் திடீர் மாற்றங்கள் மிகச்சிறந்த முடிவுகளை உருவாக்கும். பரிகாரம்: தர்மத்துக்கு பசுமாடுகளுக்கு உணவளித்தல் நீண்ட ஆயுள் தரும். தனுஷ் ராசி. இன்று நீங்கள் பல எதிர்பாராத எதிர்பார்ப்புகளை சந்திக்க வாய்ப்புள்ளது. இன்று நண்பர்கள் குடும்பத்தாருடன் சேர்ந்து புதுமையான அனுபவங்களை சம்பாதிக்கலாம். பணியிடத்தில் உங்களது திறமைகள் மற்றவர்கள் அறிந்து உங்கள் செல்வாக்கை உயர்த்து உயர்த்துவார்கள். உங்கள் மனத்தில் உங்கள் அன்புக்குரியவரின் பெயரை புதுப்பிக்க முயற்சிக்கவும். இன்று உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களை விட சிறப்பாக நடத்த திட்டமிட வேண்டும். நண்பர்கள் சிலர் உங்களுடன் இணைந்து புதிய விஷயங்கள் முயற்சிக்கலாம். பரிகாரம்: குடும்ப ஒற்றுமைக்கு திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் துலாபாரம் செய்யுங்கள். மகர ராசி. உங்கள் உடல் மற்றும் மனநிலை இணக்கமானதாகவும் இருந்தால் உங்கள் வாழ்க்கை பல சிறந்த தருணங்களை வழங்கும். உங்கள் திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். வீட்டுக்கு புதிய பொருட்கள் வாங்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். உங்கள் எண்ணங்கள் பிறரிடம் கூறும்போது கவனம் செலுத்துங்கள். அதிக வேலைப்பளு மற்றும் அழுத்தம் உங்கள் அழுத்தமாக வைத்திருக்கும். அலுவலகத்தில் மிகுந்த கவனத்துடன் செயல்படுங்கள். இன்று உங்கள் மனநிலையில் வலிமையாக்கும். பரிகாரம்: கலைஞர்கள் கலைஞர்களின் புகழ்பெற்ற பிரதேசங்களை விஜயம் செய்வது நல்ல பேச்சுத்திறனை மேம்படுத்தும். கும்பராசி. இன்று நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் பற்றி கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தம் மற்றும் களைப்பை குறைக்க நீங்கள் சுவாச பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கை துணையுடன் சிறப்பான தருணங்களை பகிர்ந்து கொள்ளும் நாள் இது. புதிய தொழில் முயற்சிகளை தொடங்க நல்ல நேரம். சொத்து தொடர்பான விவகாரங்கள் உங்கள் பக்கம் நிற்கும். உங்கள் திறமைகளை மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வாய்ப்பு உள்ளது. நண்பர்களுடன் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடனும் சிறப்பான அனுபவங்களை இன்று எதிர்பார்க்கலாம். பரிகாரம்: சனி பகவான் கோயிலுக்கு சென்று எண்ணெய் அபிஷேகம் செய்யுங்கள். இது சுப இடங் இடங்களை உருவாக்க உதவும்.
மீனராசி, இன்று உங்கள் ஆரோக்கியத்தை உறுதியாக பேண வேண்டிய நாள். நல்ல உணவு பழக்கங்கள் மேற்கொள்வதுடன் போதிய தூக்கத்தையும் உறுதிப்படுத்துங்கள். இன்று உங்கள் வர் பண வருமானத்தை அதிகரிக்க சில புதிய வாய்ப்புகள் உங்கள் வாழ்வில் வரும். குடும்ப உறவுகள் கூடுதல் உற்சாகத்துடன் இருக்குமாறு செய்யுங்கள். கடின உழைப்புக்கான பலன்களை பெற நீங்கள் இன்னும் சிறப்பாக திட்டமிட வேண்டும். அலுவலக வேலைகளில் தாக்கத்தை குறைக்க நிம்மதி தரும் செயல்களை முயற்சிக்கலாம். உங்கள் சுயமான குணங்கள் இன்று உங்கள் நெருக்கமானவர்களுக்கு உதவக்கூடும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவது முக்கியம். பரிகாரம்: நதிக்கரையில் விளக்கேற்றி பிரார்த்தனை செய்யுங்கள். இது நிம்மதி மற்றும் கடின சூழ்நிலையில் வெற்றி தரும். நன்றி.